என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரர் சுந்தரலிங்க தேவேந்திரர் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜகோபால் அவர்கள் தலைமையில் ஐயா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டுள்ளது.
சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு மாலை அணிவிக்க வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் தலைமையில் வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தினரை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்திய விடுதலை போராட்டத்தின் முதன்மையான தற்கொலை படை தளபதி, முதன்மையான தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்கனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் தென்னகத்தின் களப்போராளி, தென்னகத்தின் முதன்மை போராளி மாவீரன் சுந்தரலிங்கனாருக்கு, மாவீரன் சுந்தரலிங்கனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மாவீரன் சுந்தரலிங்கனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய விடுதலை போராட்டத்தின் முதன்மையான தற்கொலை படை தளபதி, முதன்மையான தற்கொலை படை தளபதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு, மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம். மாவீரன் சுந்தரலிங்கனாரின் கொள்கையை நெஞ்சில் ஏந்துவோம், கொள்கையை நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம். மாவீரன் சுந்தரலிங்கனாரின் கொள்கைகளை நெஞ்சில் ஏந்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரன் சுந்தரினாருக்கு மா வீரன் சுந்தரினாருக்கு தற்கொலை படை தளபதிக்கு மா வீரன் சுந்தரினாருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சுந்தரலிங்கனார் புகழ் வாழ்கவே.
மாவீரர் சுதந்திர போராட்ட தியாகி உலகின் முதல் தற்கொலை படை தளபதி சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகம் கட்சியினரை விழா கமிட்டியார் அன்புடன் வரவேற்கிறோம். மாவட்ட நிர்வாகி பாலசுப்ரமணியன் அவர்களையும் ஒன்றிய நிர்வாகி பிரசாத் பாண்டியன் அவர்களையும் மற்றும் சுரேஷ் சத்யா அவர்களையும் செல்வின் சுந்தர் அவர்களையும் அண்ணன் மகேஷ் வீரபாண்டி மகேஷ் அவர்களையும் விழா கமிட்டியார் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அண்ணன் முனைவர் சம்பத்குமார் டாக்டர் சம்பத்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று வருக வருக என வரவேற்கிறோம். இவன் விழா கமிட்டியார் மற்றும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஊர் கிராம பொதுமக்கள் அனைவரையும் அனைவரும் விழாவிற்கு வருகை தரும் அனைவரும் காலணிகளை கீழே விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலணிகள் யாரும் அணிந்து மேலே செல்ல வேண்டாம். யாரும் அப்படி செல்வதில்லை. காலணிகளை கீழே விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவீரன் சுதந்திர போராட்ட தியாகி உலகின் முதல் தற்கொலை படை தளபதி சுந்தரலிங்க பெரும்பாட்டன் அவர்களுக்கு வீர வணக்கம் மற்றும் புகழ் வணக்கம் செலுத்த வந்திருக்கும் அனைத்து ஊர் குடும்பங்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் கோயில்பட்டி சுற்று வட்டார தேவேந்திர குல வேளாளர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இவன் விழா கமிட்டியார் சுந்தரலிங்க தேவேந்திரனார் வெண்கல சிலை அறக்கட்டளை மற்றும் பசுபதி பாண்டியன் தம்பிகள். தற்போது சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகி பாலா அவர்களுக்கு மற்றும் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் முனைவர் டாக்டர் சம்பத்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று விழா கமிட்டியார்.
அனைத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் வெண்கல சிலை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு அறக்கட்டளை சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மாவீரன் சுந்தரலிங்கத்துக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். நெஞ்சில் வேணும், நெஞ்சில் வேணும் மாவீரன் சுந்தரலிங்கம். நெஞ்சில் வேண்டும், நெஞ்சில் வேண்டும், நெஞ்சில்
தம்பி அங்க கரெக்டா நில்லு. சுரேஷ் பாத்துக்கோ, பாத்து நில்லு.
வெற்றி கழகத்தை, தமிழக வெற்றி கழகத்தை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நெஞ்சில் முதல்வே.
கோவில்பட்டி வீர தளபதி சுந்தரலிங்க தேவேந்திரனார் வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு ப சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் தலைமையில் பெரும் பாட்டனார் மாவீரர் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவிற்கு வருகை தந்துள்ள தமிழக வெற்றி கழகம் நிர்வாக நிர்வாகிகள் அனைவரையும் எங்களது அறக்கட்டளை சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். கோவில்பட்டி வீர தளபதி சுந்தரலிங்க தேவேந்திரனார் வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு அறக்கட்டளை நிறுவன தலைவர் ப சந்தனபிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரர் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொண்டு மாலை அணிவித்து கௌரவித்த நமது அனைத்து தேவேந்திரோட சொந்தங்களுக்கும் எங்கள் அறக்கட்டளை தலைவர் திரு ப சந்தனபிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாண்டியா, இன்னொரு மைக் எங்க இருக்கு? இன்னொரு மைக் யார்கிட்ட இருந்தாலும் கொண்டு வந்து இங்க பாண்டியன் பாண்டியன் கொடுக்க சொல்லிடு.